இப்பொழுது இந்த ஸ்லோகத்திலே இருக்கிற வேண்டுகோள் கிளேசச்சேதனம் என்பதும் விபதி சபதி சன்னிதானம் என்பதும் இரண்டு வேண்டுகோள்கள் இருக்கின்றன. ஒன்றை கவனித்துக் கொண்டு வருகிறோம். இதற்கு முன்னே இருக்கிற ஸ்லோகங்களில் எல்லாம் கூட கடைசி பாதத்திலே ஒரு வேண்டுகோள் இருக்கும், கருடனிடம் ஒரு பிரார்த்தனை இருக்கும். இந்த பிரார்த்தனைகளை மட்டும் வைத்துக் கொண்டு பார்த்தோமானால் நமக்கு ஒன்று புரிகிறது, வெவ்வேறு ஸ்லோகத்திலே வெவ்வேறு பிரார்த்தனைகள் இருக்கின்றன என்று. இதற்கு முன்னிருக்கிற ஆறாவது ஸ்லோகத்திலே தோஷயேன்னஹ என்று எங்களை மகிழ்விக்கட்டும் என்றிருக்கிறது. அதற்கு முன் ஐந்தாவது ஸ்லோகத்திலே விகடயது பயம் என்று எங்களுடைய பயத்தை நீக்கட்டும் போக்கடிக்கட்டும் என்கிற வேண்டுகோள் அங்கே இருக்கிறது. அதற்கு முன் நாலாவது ஸ்லோகத்திலே பிரம்ம சப்ரம்மதாம் நஹ பிரதிசது என்று சத்பிரம்மத்தை என்ற ஒன்றை எங்களுக்கு கொடுக்கட்டும் என்று, சத்பிரம்மதா என்றால் அங்கே பரபிரம்மத்தோடு சேர்ந்திருப்பது என்று அதை கொடுக்கட்டும் என்ற வேண்டுகோள். அதற்கும் முன் ஸ்லோகத்திலே ஸ்வாச்சந்தியம் ந பிரசூதாம் என்று எங்களுக்கு ஸ்வச்சந்த தன்மையை உண்டாக்கட்டும், எங்கள் விருப்பமெல்லாம் நிறைவேறட்டும் என்ற அர்த்தம். அல்லது ஸ்வச்சந்த தன்மை முக்தி நிலையில்தான் உண்டாகும் என்ற கருத்து வைத்துக் கொண்டால் முக்தராக்கட்டும் என்றது. அதற்கும் முன் ஸ்லோகத்திலே பாது கருத்மதீனஹா என்று எங்களை கருத்மத் வித்யை இருக்கிறதே கருட மந்திரம் அது காப்பாற்றட்டும் என்று. இப்பொழுது எல்லாவற்றையும் இந்த ஆறையும் சேர்த்து பார்த்தோமானால் என்ன புரிகிறது? ஆறும் வெவ்வேறாக இருப்பது புரிகிறது. கருடனிடம் நாம் பிரார்த்திப்பது வெவ்வேறாக இருக்கிறது. பரமைகாந்திகள் வந்து ஐகிகமான எதையுமே வேண்ட மாட்டார்களே, இந்த கருட பஞ்சாசத்திலே இதுவரையிலேயே ஆறு வேண்டுகோள்கள் வந்துவிட்டனவே என்று பார்த்தோமானால் அதிலே நமக்கு ஒரு சூக்ஷ்மம் கிடைக்கும். இந்த ஆறு வேண்டுதலும் பெருமாளிடம் நாம் பரம புருஷார்த்தமான மோட்சத்தை வேண்டுவது என்று எந்த பிரார்த்தனையானது பெரியோர்களாலே சம்மதமாக இருக்கிறதோ அந்த பிரார்த்தனையாகத்தான் இருக்கிறது. எனக்கு பசு கொடு புத்திரன் கொடு என்றெல்லாம் கேட்காமல் இது அத்தனையும் வெவ்வேறாக தோன்றினாலும் என் பாது காருத்மதீனஹா என்று கருட வித்யை எங்களை காப்பாற்றட்டும் என்று சொல்கிற ரட்சணம் என்பது இருக்கிறதே, பாலனம் என்பது, அதுவும் கூட மோட்சம் கொடுப்பது என்ற அர்த்தம் இருக்கலாம். ஸ்வச்சந்த தன்மையை கொடுக்கட்டும் என்பதும் மோட்ச பிரார்த்தனையாக இருக்கலாம். பிரம்ம சப்ரம்மதாந்த பிரதிஷது என்பது நிச்சயமாக சப்ரம்மதா என்பது மோட்ச பிரார்த்தனை தான். பயத்தை நீக்கட்டும் என்பது சம்சார பயத்தை நீக்கட்டும் என்றும் கொள்ளலாம். அந்த இடத்திற்கு ஏற்றபடி விஷ பயத்தை நீக்கட்டும் என்றும் கொள்ளலாம். எங்களை மகிழ்விக்கட்டும் என்று மோட்சானந்த பிரதானத்தையும் சொல்லலாம். கிளேசம் சிந்தன் என்று இந்த பவ கிளேசத்தை, சம்சார கிளேசத்தை அறுப்பதையும் சொல்லலாம். இந்த பிரகிருதி மண்டலத்தில் மாட்டிக்கொண்டு கர்ம பந்தங்களிலே சிக்கின விபத்திலே சந்நிதியும் சந்நிதத்தாம் என்று எல்லா வேண்டுகோள்களும் ஒரே திக்கிலேதான் போகின்றன, ஒரே அர்த்தத்தை தான் கொண்டிருக்கின்றன. பரமைகாந்திகள் வேண்டுகிற வேண்டுகோள்கள் தான் என்றும் நாம் அர்த்தம் சொல்லும்படியாக பதங்கள் விழுந்திருக்கின்றன இங்கே.